இந்த லெட்டர் பிரச்சனையில் அடுத்த லெவலுக்கு வந்து போயிருக்கு. ஸோ விஜே பார்வதி அண்ட் அமித் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு கிளாஷ் வந்து எல்லாரையுமே உட்கார வச்சு அந்த ஒரு லெட்டரில் இருந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு லெட்டரை வந்து இப்போது விஜே பார்வதி வந்து ஒரு என்ன வந்து பர்சனலாக அட்டாக் பண்ண மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் உட்கார வச்சு சொல்கிறாங்க. அப்போது வந்து பிரஜன் சொல்கிறாரு, இது வந்து ஜஸ்ட் ஒரு காசிப்காக தான் எழுதுனதே தவிர இதில் ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனி அவங்க இருந்துட்டு எனக்கு இந்த ஒரு லெட்டர் பார்க்கும்போது அப்படியெல்லாம் வந்து தெரியல, யாரோ வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது அவரே வந்து ஸ்டாப் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து அவங்க ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு கானா வினோத் வந்து சார் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்துட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சமக்கோபமாக அமித் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உங்கள் மேலே இருந்த ட்ரஸ்ட்டே வந்து பிரேக் ஆகிடுச்சு, இனிமேல் அது வரவே வராது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சமக்கோபமாக வந்து அமித் வந்து விஜய பார்வதியை பார்த்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என் புத்தியை செருப்பாலே அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜே பார்வதி கிட்ட அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் விஜே பார்வதி வந்து பயங்கரமாக அழுதுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ அந்த ஒரு லெட்டர் மேட்டரில் அதில் ஆல்ரெடி பார்த்த மாதிரி அந்த லெட்டரில் ஜஸ்ட் வந்து கலாய்ச்சி தான் வந்து எழுதியிருந்தாங்க. திவ்யா தான் அந்த லெட்டரை எழுதுனது. பட் இப்போது அந்த ஒரு லெட்டரில் என்ன விஷயம் இப்போது இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ப்ரோமோ பார்க்கணும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.